அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை சரியாக ஐந்து மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நேற்றைக்கு பரவலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கனமழையாக ஆங்காங்கே பொழிந்துள்ளது. அதிகபட்ச மழைப்பொழிவாக நமது அதாவது நேற்றைக்கு அவலாஞ்சி நீலகிரி மாவட்டத்தின் அவலாஞ்சி பகுதிகள் இருபது சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பொழிந்துள்ளது. இன்னும் பார்த்திங்கன்னா நூற்றி ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கும் அந்த அந்த ஜோன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா பரவலான நீலகிரி மாவட்டங்களிலும் எண்பது மில்லிமீட்டருக்கும் மேலாக அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கோவை மாவட்டத்தின் பகுதிகளிலையும் சின்ன கலர் பகுதிகளிலையும் பதிவாகியுள்ளது. இப்படி கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் ஒரு லேசான ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே ஓரிரு இடங்கள்லையும், அதாவது கர்ஷ் கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களிலும், அடுத்து சேலம் ஒரு சில படி பகுதிகளிலையும், அடுத்தபடியாக உட்புற பகுதி அதாவது சென்னையின் வட கடலோரங்களில் சென்னையின் ஓரிரு இடங்களில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. தென் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. இப்படி ஆங்காங்கே மழைப்பொழிவு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வெப்பச்சலன இடிமழையானது இன்று முதல் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு சில இடங்களில் தொடங்கினாலும் நாளை இன்றை விட பரப்பு சற்று அதிகரித்து அப்படின்ற மாதிரி இனிவரும் நாட்களில் தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் குறைந்து காணப்படும் என்று நம்ம அறிவித்திருந்தோம். அதாவது இன்றைக்கு நேற்றைய விட இன்றைக்கு சற்று குறைந்திருக்கும், இன்றைய விட அப்படின்ற மாதிரி குறைந்திருந்தாலும் வெப்பச்சலன இடிமழையாக தொடருகின்ற ஒரு சூழ்நிலையாக கேரளாவில் ஆங்காங்கே ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்து தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமழை பரவலான இடங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பொழியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வடகடலோரங்களுக்கும் மழைப்பொழிவு அடுத்தடுத்த நாட்களில், அதாவது இப்போ பதினேழா இருபத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு தேதிகளில் வடகடலோரங்களுக்கும் நல்லதொரு மழைப்பொழிவு வாய்ப்பு ஆக அப்படின்ற மாதிரி அமையப்பெறுகிறது. அதற்கு முன்பே காலகட்டத்திலையும் மழைப்பொழிவு இருக்கிறது. ஒரு வலுவான மழைன்னு பார்க்கும்போது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு தேதிகளில் அதற்கு வாய்ப்பு தெரிகிறது. அதன் பிறகும் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழை பொழிவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்போது தற்பொழுது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த கணவாய் பகுதிகள், காற்று பகுதிகளுக்கு மட்டும் கொஞ்சம் மழைப்பொழிவு இனி வரும் நேரங்களில் வா வாய்ப்பு கொஞ்சம் க குறைவாக இருக்கும். மத்திய பகுதிகளில் அதாவது சேலம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற பகுதிகளுக்கு, அடுத்தபடியாக தென் கடலோர ஒட்டிய பகுதிகளில், அதாவது கிட்டத்தட்ட சொல்லணும்னா புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் இணையும் இடம் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி, மற்றும் திருச்சி டெல்டாவின் சில பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு. வட மாவட்டங்கள்னு பார்த்திங்கன்னா கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கக்கூடிய ஒரு மழை அது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பொழிந்து சேலம், ஈரோடு, நாமக்கல் போன்ற ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி ஒதுக்கி ஒதுக்கி அடுத்தபடியாக வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், அப்படியே இந்த திருப்ப திரு திருப்பதி அதாவது ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் சொல்லலாம், அங்கே ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இது வந்து இனிவரும் நாட்களில் தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் குறைந்து காணப்படுகின்ற பொழுது மேற்கு மற்றும் கிழக்கு காற்று தெற்கு காற்றின் வருகையின் காரணமாக ஆங்காங்கே காற்று குவிதல் ஏற்பட்டும் மற்றும் மரங்களால் குளிர்விக்கப்பட்டும் மழைப்பொழிவு ஆங்காங்கே ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். வெப்பமும் அவ்வப்பொழுது அதிகரித்தாலும் புழுக்கத்திற்கு பிறகு மாலை இரவு இடிமழையாக ஆங்காங்கே பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். வானிலையானது எப்பொழுதும் மாறுதலுக்குட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.